Hi friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்பிஓவில் எல்லாருக்கும் வந்து இன்கம் பற்றியும் இன்ட்ரோ போனஸ் பற்றியும் சார் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு. மெயினாக இன்ட்ரோ போனஸ் பற்றி ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த வீடியோ மூலியமாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இன்ட்ரோ போனஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஃபியூச்சர் எஸ்பிஓவில் வந்து எல்லாருக்கும் பெனிஃபிட்டாக இருக்கணும். அதாவது அதே மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்மளுடைய எஸ்பிஓ பார்த்து எந்த வித கேள்வியும் கேட்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக வந்து இந்த இன்ட்ரோ போனஸ் பற்றியும் எஸ்பிஓவில் கொடுக்கக்கூடிய இன்கம் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? ஓகே, எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுற நபர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அப்டேட் ஆடியோ மெசேஜ் கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி நோட்டீஸ் போர்டை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலன்னா நீங்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஓகேங்களா? ஓகே, அப்போ எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இன்ட்ரோ போனஸ் அப்டேட் பற்றியும் இன்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றியும் சார் வந்து சொல்லியிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஆடியோ வந்து நான் இப்போ வந்து ப்ளே பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக ரெண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா?
Okay team members, so last audio ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக கேட்டுருங்க. ஃபர்ஸ்ட் எப்படி கொண்டு வந்தோம், இப்போ என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே கிளியராக இருங்க. இந்த இமேஜில் இருக்கிற விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். ஸோ எஸ்பிஓவில் என்ன ரீசன், லீகல் ரீசன்ஸ்க்காக ஒரு ரெண்டு விஷயத்தை எடுத்தாச்சு, கம்பல்சரி எடுத்தாச்சு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டு இந்த எஸ்பிஓ அப்கிரேட் இன்கம், அதாவது நான் சில்வரில் ஜாயின் பண்ணுறேன், கொஞ்சம் பேர் ரெஃபர் பண்ணிட்டு நான் கோல்டுக்கு மாறிடுறேன், டைமண்டுக்கு மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு ப்ரொசீஜர். நான் இத்தனை பேரை சேர்த்து விட்டா என்னுடைய வருமானம் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை நீங்க கொடுக்குறீங்கனாலே அது இல்லீகல். அது அந்த மாதிரி கொடுக்கவே கூடாது. ஸோ அதை முதலே தூக்க சொல்லிட்டாங்க. நாமளும் அதை ஃபர்ஸ்டே அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம் தான். பட் இன்ட்ரோ போனஸ்க்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தோம். பட் இன்ட்ரோ போனஸுமே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது லெவல் பேஸ்ட் இன்கம் தான். நம்ம ஒரு த்ரீ லெவலுக்கு வச்சிருந்தோம். அது இல்லை த்ரீ லெவல் வேணாம், ஒரு லெவல் மட்டும் கொடுத்துக்கிறனாலுமே. ஸோ எப்பயுமே இந்தியாவில் எது அலௌடுனா நீங்கள் ரெஃபரல் கொடுக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் வேணால் ரெஃபர் பண்ணலாம். ஒன் டைம் அந்த ரெஃபரலுக்கான இன்கம் கொடுக்கலாம். பட் அந்த ரெஃபரலை பேஸ் பண்ணி நீங்கள் இத்தனை ரெஃபரல் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம், ரைட்? ரெஃபரல் இன்கமையும் தாண்டி எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இன்கமையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. நம்ம இப்போ வரைக்கும் இன்ட்ரோ போனஸ் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. சொல்லியிருந்தோம் கொடுக்கறதா, பட் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸ்டார்ட் பண்ணாமலே போயிடுச்சு. எஸ்பிஓட ஒரு யூனிக் ஆப்ஷன்ஸ்னே சொல்லலாம். இதுக்கெல்லாம் சட்டத்தில் இடமில்லை அப்படிங்கிற போது நம்ம அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அது இருந்தால் அது நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. இந்த இந்த கான்செப்டே இருக்கக்கூடாது. பட் இப்போ எஸ்பிஓல ரெஃபரலே கிடையாது, நியூ ஜாயினிங்கே கிடையாதுன்னும் போது இருக்கிறவங்களையும் வெளியே அனுப்புறன்னும் போது கொஸ்டின்ஸே கிடையாது எஸ்பிஓல, ரைட்? இப்போ கூட பிளான் கொடுத்துருக்கோம், இந்த பிளான் பிடிக்கல எனக்கு அப்படிங்கிறவங்க வெளியே போகலாம். எல்லாருமே யாரா இருந்தா என்ன இருக்கு, ரைட்? ரீஃபண்டபிள் கொடுக்க மாட்டேன்ற ஆப்ஷனே கிடையாது எஸ்பிஓல. தாராளமா வாங்கிக்கோங்க, ரைட்? ஒர்க் பண்ண பேமெண்ட்டும் வாங்கி அத்தனை பேரும் எவ்ரிபடி, ரைட்? ஸோ எங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஓகே, இங்க அடுத்த பாயிண்ட், தேர்ட் பாயிண்ட் போடுற பார்த்தலாம். இங்க எப்படி இருக்கணும் ஒரு கம்பெனி எப்படி இருக்கணும்னா, அவங்க ஒரு ஒர்க் பண்ணணும், அந்த ஒர்க் மூலியமா அந்த கம்பெனிக்கு ஒரு இன்கம் வரணும். அந்த இன்கம்ல இருந்து ஒரு ப்ராஃபிட்ல இருந்து தான் அந்த அவங்களுக்கான இன்கம் கொடுக்க, அவங்களுக்கான சேலரி கமிஷனை கொடுக்கணும். சேலரியோ கமிஷனோ அது என்னவோ அதை நீங்க கொடுக்கணும், ரைட்? ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ அப்போ ஒர்க் பண்ணணும், அந்த ஒர்க் மூலியமா தான் இன்கம். நான் இதை அடிக்கடி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கம்மிங் எஸ்பிஓவில் நீங்க டீம் கொடுத்துட்டா போதும், டீமை பேஸ் பண்ணி இன்கம், டீமை பேஸ் பண்ணி இன்கம் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கும், அந்த ஒர்க்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் இன்கம் இருக்குமே தவிர, ஸோ உங்களுடைய நீங்க இன்கம், உங்களுடைய இன்கம் நீங்க மட்டும் தான் டிசைட் பண்ண போறீங்க. இப்போ மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்ல ரெண்டாயிரம் ரூபாய், சரியா? இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏதோ ஒரு உங்க வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் ரிவ்யூ யூனிட்ல அவைலபிளா இருக்கு, எஸ்பிஓ ரிவ்யூ யூனிட்ல அவைலபிளா இருக்கு. அந்த பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் இரநூறுபா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பொருள் ஏதோ ஒன்று வாங்க போறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாவோ எழுநூத்தம்பது ரூபாவோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம். இந்த மாதிரி எவ்வளவு வேணாலும் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ண முடியும் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்ல இருக்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய இன்கமை நீங்க தான் டிசைட் பண்ற மாதிரி இருக்குமே தவிர, பேசிக்கா ஒரு சேலரின்னு மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் கொடுத்துட்டு போறோம், ரைட்? அதையும் தாண்டி உங்களுடைய இன்கம் அதிகப்படுத்துறதுன்றது உங்க கையில தான் இருக்கே தவிர உங்களுடைய டீம் கையில கிடையாது. இங்க டீமை பேஸ் பண்ணி எந்த ஒரு இன்கமும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தாலே உங்களுடைய டீம் கவுண்ட்டை பேஸ் பண்ணி, டீமை பேஸ் பண்ணி, லெவலை பேஸ் பண்ணி அப்படி கொடுத்தாலே அது கம்பல்சரி அஃபென்ஸ், அது லீகல் கிடையாது இந்தியாவில், ரைட்? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அந்த மாதிரி பஞ்சாயத்து தேவையில்லை, எதுக்கு வம்பு அப்படின்றதுதான், ரைட்? ஏன்னா நம்மளுடைய கான்செப்ட் டீமை பேஸ் பண்ணியோ லெவலை பேஸ் பண்ணியோ நியூ ஜாயினிங்கை பேஸ் பண்ணியோ கிடையாது. அதுக்காக நம்ம ஒர்க் பண்ண போறதும் கிடையாது. அவங்க ஜாயினிங்னு ஒன்று வந்தாதான் நமக்கு வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே, உங்க மூலியமா உங்களை எப்படிலாம் யூஸ் பண்ணணும், நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களை எப்படிலாம் யூஸ் பண்ண முடியுமோ அப்படிலாம் யூஸ் பண்ணலாம். என்னென்ன பிசினஸ், என்னென்ன கம்பெனிங்களுக்கு என்னென்னலாம் பண்ண முடியும். ஏன்னா நீங்க ஒரு மீடியம், உங்களை வச்சு எவ்வளவு பிசினஸ் பண்ணலாம். எல்லா பிசினஸுக்கும் ப்ரொமோஷன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா அதுதானே. டிஜிட்டல்ல மார்க்கெட்டிங் பண்ண போறோம், நியூஸ் பேப்பர்ல மார்க்கெட்டிங் பண்ணோம், போஸ்டர்ல மார்க்கெட்டிங் பண்ணோம், வீடு வீடா போயிட்டு ஒரு பர்சன் மார்க்கெட்டிங் பண்ணாரு. இப்போ டிஜிட்டலா அதை மார்க்கெட் பண்றோம். ஒரு ப்ராடக்ட்டோ சர்வீஸோ அதை டிஜிட்டலா மார்க்கெட் பண்றோம். நிறைய பேர் இப்போ எஸ்பிஓக்கு மெயில் லெட்டர்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ நாங்கள் பிசினஸ் பண்றோம், இந்த பிசினஸுக்கு எங்களுடைய இந்த கிளாஸஸ் சேல் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட் நான் வச்சிருக்கேன், இதை நீங்க சேல் பண்ணி கொடுங்க, இவ்வளோ மார்ஜின்ஸ், நீங்க அது என்ன மார்ஜின்ஸ்ன்னு சொல்லுங்க. கண்டிப்பா அதெல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். யார்கிட்ட என்ன பிசினஸ், என்ன சர்வீசஸ் ப்ராடக்ட் இருந்தாலுமே அது நியாயமான ப்ராடக்ட், நியாயமான சர்வீசஸா இருக்கு அப்படின்னா தேவையில்லாதது எதுவும் இல்லாத, ஸோ அது கண்டிப்பா எஸ்பிஓ எடுத்து சேல் பண்ணி கொடுக்கும். அவ்வளவுதான். அதை சேல் பண்ணி கொடுக்கும் போது அங்கிருந்து ஒரு கமிஷன் வரப்போது, அந்த கமிஷன்ல ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பிடிச்சிக்க போறோம். அதுல டிடிஎஸ் கட்டிட்டு பேலன்ஸ் எஸ்பிஓக்கு தான். நம்ம சோசியல் சர்வீஸ் கண்டிப்பா பண்ண போறதே கிடையாது, சரியா? Right. So work based income அலோடுன்னு சொல்லியாச்சு. நம்ம அதை மட்டும்தான் இங்க பண்றோம். மற்ற ரெண்டையும் கேன்சல் பண்ணியாச்சு. அடுத்தது கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க.
கேரண்டட் சேல்ஸ் அவங்களுக்கு தேவை, ரைட்? ஏன்னா அவங்க கொஞ்சம் நஞ்சம் எஸ்பிஓ மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. இப்போ நீங்க பே பண்ணியிருக்கிற மொத்த அமௌண்ட்டும் அவங்க மூலியமா தான் நமக்கு கிடைச்சிருக்கு, ரைட்? அவங்க தான் அவங்க நமக்கு ரீஃபண்டபிள் கொடுக்கறதுக்கு அவங்க தான் நம்ம கொடுக்க போறாங்க. அதுக்கான ஒர்க் பண்ண போறோம், அந்த ஒர்க்குக்கான இன்கம் தான் வரப்போது. நம்ம எடுத்து என்ன பண்ண போறோம், எஸ்பிஓ கொஞ்சம் இது அதையும் மாத்தி மாத்தி எடுத்து வச்சு கொஞ்சம் கொடுத்துரும், ரைட்? எல்லாருக்குமே ரீஃபண்டபிள் கொடுக்கறதுக்கும் சரி, பெண்டிங் இருக்கிற பேமெண்ட் நீங்க ரெகுலரா ஒர்க் பண்ண monthly month monthly monthly income எல்லாமே அவங்க தான் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அப்போ அவங்க கேரண்டீடா ஒரு சேல்ஸ் கேட்குறாங்க. வெறும் லீட்ஸும் வியூஸ் மட்டும் அவங்களுக்கு போதாது. லீட்ஸ் மீன்ஸ் நம்ம எதை சொல்லுவோம்னா, ஒரு கஸ்டமருடைய டீட்டெயில்ஸ் எடுத்து சம்மந்தப்பட்ட கம்பெனி கொடுத்துருவோம். இவங்க இன்ட்ரெஸ்டா இருக்காங்க, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் டீட்டெயில் இது அப்படின்னு கொடுத்துருவோம். அதோட முடிஞ்சு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் லீட்ஸ்னா நம்ம இப்போ எதை சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நிறைய இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ரிக்வஸ்ட் மாதிரி கொடுப்போம், இல்லை அதை கிளிக் பண்ணுவோம். இப்போ எல்லா ஃபேஸ்புக்ல இருந்து கூகுள்ல இருந்து எல்லா கம்பெனியுமே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் நீங்க ஒரு அமேசான்ல போயிட்டு ஒரு ப்ராடக்ட்டை சர்ச் பண்ணிட்டு யூடியூப்ல வந்தீங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும். அங்கிருந்து இங்க இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகும். தான் லீட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்ஃபர்மேஷன்ஸ் பாஸ் ஆகிடும். இதெல்லாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ள தான் வந்து நிற்கும், ரைட்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ள போகணும்னா அதில் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, ரைட்? ஸோ அவங்க கேரண்டீடா சேல்ஸ் கேட்குறாங்க. அப்போ முதல் சேல்ஸ் நம்மளுடைய இதாக தான் இருக்கணும், ரைட்? அது ரூல்ஸ் படி பார்த்தோம்னா நம்ம கம்பெனி ஆக வேண்டியது. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இருக்கு, ஆனா இல்லைன்ற கான்செப்ட்ல தான் இருக்கு. பட் நம்ம கரெக்டா ஒர்க் பண்ணோம், அவங்க கேட்க எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் அதுல ஒரு மேஜர் டைரக்டரா எஸ்பிஓ மெம்பர்ஸ், எஸ்பிஓல இருக்கிற டைரக்டரும் அதுக்குள்ள இருப்பாங்க. அப்படி போகும்போது நமக்கான பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும், நமக்கான அந்த சேலரி இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் டார்கெட்டும் கூட. கண்டிப்பா அது நடக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ எஸ்பிஓ கிட்ட இருக்கிற ஒரே ஆப்ஷன், மக்கள் பாதிக்கப்படவும் கூடாது அதிகமா, ரைட்? இங்க எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் லாசஸே கிடையாது. பிளான் பிடிக்கல அப்படின்றவங்க தாராளமா ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், ஒர்க் பண்ண பேமெண்ட் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து எஸ்பிஓ மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண சொல்றாங்க, வாய்ப்பே இல்லை, என்னால பண்ணவே முடியாது, நம்பவே மாட்டேன், தாராளமா வெளியே போங்க. ஸோ தப்பா எடுத்துக்காதீங்க இந்த மாதிரி சொல்றேன். பட் எஸ்பிஓக்கு இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் நாம இந்த பிசினஸை ரன் பண்ணணும். அதுவும் லீகலா என்ன கொடுத்துருக்காங்களோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், எஸ்பிஓவாலையும் தாராளமா பயங்கரமான பிளான்லாம் போட்டு பயங்கரமா ஜாயினிங் வர வச்சு அதை வச்சு பேமெண்ட் கொடுக்கறது அதெல்லாம் பண்ண முடியும். நமக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, அது வேலை. ஓகே, நம்மளுடையது பிஸ்னஸ் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்கு தேவையானது என்ன? ஸ்டாண்டர்டான பிஸ்னஸ். அது அதுக்குள்ள இறங்குறோம் அப்படின்னா அது பர்ஃபெக்டா இருக்கணும். அவங்க கேட்டுக்கிற ரெண்டாவது விஷயம் டைம் பர்ஃபார்மன்ஸ். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கு இல்லையா, எஸ்பிஓல கொடுக்குறோம், நம்ம ஒரு அனௌன்ஸ் பண்ணா அது ரீச் ஆகிறதுக்கு பத்து நாள் இருக்கு இல்லையா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நாங்க ஒரு விஷயம் ஒரு ஒரு புதுசா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம், ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம்னா எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ரீச் ஆகணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கண்டிப்பா ரீச் ஆகணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அது அத்தனை பேருக்கு போய் சேரணும். அத்தனை பேருக்குன்னா உங்களுக்குள்ள போய் சேர்றது போதும். நீங்க அது மத்தவங்களுக்கு இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று கொடுத்து இதை வந்து சோசியல் மீடியாவில ஸ்ப்ரெட் பண்ணுங்கன்னா இங்க இருக்கிற ரெண்டு லட்சம் பேர் நம்ம மேக்ஸிமம் லிமிட் கொடுத்துருக்கோம் மைக்ரோ டாஸ்க். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க, பட் எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் வந்தாலே போதும் தான் அதிகபட்சம், அதுக்கு மேல தேவையில்லை. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டு லட்சம்னு வச்சுக்கோங்க, ரெண்டு லட்சம் பேருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்லயும் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த இமேஜ், அந்த கம்பெனியோட இமேஜ் ஷேர் ஆயிருக்கணும்.
அவ்வளவுதான் அவங்க எதிர்பார்க்குற விஷயம். அது இப்ப இருக்கிறவங்களால பண்ண முடியும்னா கண்டிப்பா பண்ண முடியாது இது. ஏன்னா இங்க எல்லாருமே எப்படி ஒர்க் பண்றாங்கன்னா அவங்களுக்கா தோணுச்சுன்னா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம டுடே டாஸ்க்ல ஆல்ரெடி பார்த்துருக்கோம், என்னைக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்ததே கிடையாது. டுடே டாஸ்க்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்டிவா இருக்கிற எல்லாருமே டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு ரிசல்ட் வந்ததே கிடையாது. ஹண்ட்ரட் ஏன் எயிட்டி பர்சன்டேஜே வந்தது கிடையாது. ரைட்டு, ஒரு seventy percentage sixty percentage so எப்பயாச்சும் ரேராக தான் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போகும். அந்த மாதிரி இருந்தால் செட் ஆகாது இல்லையா? ஸோ ரைட், ஸோ அவங்களுக்கு டைம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டும் கூட. இங்கே அப்போ நம்ம கொஞ்சம் பேர் பிரேக்கப் பண்ணி வர்றது சரியாக தான் இருக்கும், வேற வழி இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை. நிறைய பேர் ஒரு எதிர்பார்ப்போட தான் இருந்தாங்க. ஸோ எஸ்பிஓ வரும், கண்டிப்பாக ஒரு நல்ல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்னு ஒரு எதிர்பார்ப்போட தான் இருந்தாங்க. நாங்கள் இந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நீங்கள் தான். நான் உங்களை குறை சொல்றேன்னா இல்லை, இன்னைக்கு வரைக்குமே ஒன்றும் இல்லை. ஒரு மெயில் லாஸ்ட்டாக ஒரு மெயில் ஒரு இமேஜ், இந்த எஸ்பிஓ பிஸ்னஸ் ஃப்ரான்ச்சைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி ஃபர்ஸ்ட் இமேஜ் நான் ஷேர் பண்ணுறேன். அதில் ஒரு மெயில் ஐடி பார்த்த உடனே மெயில் போட ஆரம்பிச்சிடுறீங்க. அது என்ன ஏது, அதில் வந்து பிரான்ச் மேனேஜருக்கு எனக்கு ஒர்க் கொடுங்கன்னா இப்போ லைவாக பார்த்துட்டு தானே பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு பிரான்ச் மேனேஜருக்கு நான் எலிஜிபிளாக இருக்கேன், எனக்கு அந்த வேலை கொடுங்க. டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக நான் எலிஜிபிளாக இருக்கேன், எனக்கு அந்த வேலை கொடுங்க. அதை என்ன ஆடியோ என்ன எக்ஸ்பிளனேஷன் அதெல்லாம் நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுத்துருக்கோமா எங்கேயாச்சும்? ரைட், ஸோ அதெல்லாம் விடுங்க. நம்ம ஒரு இமேஜ் ஷேர் பண்ணியிருக்கோம், பிளான் எக்ஸ்பிளனேஷன் கீழே இருக்கிற ஆடியோவில் தான் வரும். ஆடியோ போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு பிளானே புரிய மாட்டேங்குது, இது என்னதே புரிய மாட்டேங்குது, சுத்தமாக வரவே மாட்டேங்குது. அதுக்குள்ள எல்லா ஒரு நாலஞ்சு குரூப்ல போக ஆரம்பிச்சிருச்சு பஞ்சாயத்து. ஸோ இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத இருக்கும்போது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனினா அதிகபட்சம் ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ தான் ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட தான் லேக்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க. ரைட், இது அதிகபட்சம். இது எப்படின்னா இது ஒரு பெரிய சோசியல் ஒர்க் தான் சொல்ல போனோம்னா. இவ்வளோ பேருக்கும் சம்பளம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரெண்டு லட்சம் பேரை வச்சு தான் அந்த ஒர்க்கை பண்ண முடியுமான்னு கிடையாது. ரைட், ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வச்சு கூட பண்ண முடியும், தாராளமாக பண்ணலாம். ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வச்சு தாராளமாக பெரிய லெவலில் அந்த கம்பெனிகளுக்கு தேவையானதை கொடுக்க முடியும். அதனால தான் நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம், ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வைக்கும் போது ஸோ கரெக்டாக ஓகே அப்படின்னு இருக்கக்கூடிய பீப்புள் மட்டுமே, ஓகே மீன்ஸ் என்னன்னா இங்க எனக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்றவங்களாம் கொஞ்சம் ரிலீவ் ஆயிடுவாங்க. ரிலீவ் ஆயிட்டாங்கன்னா நமக்கான கரெக்டான ஒரு டீம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா வைக்கணும். பட் அந்த சேம் டைம் அவங்களுக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்டெல்லாம் இருக்கக்கூடாது, அதன் மூலியமா ஒரு இன்கம் இருக்கணும். ஸோ அப்படிதான் இப்போ நாங்கள் யோசிச்சிருக்கிறது. So fifteen to twenty five தௌசண்ட்குள்ளே அந்த அமௌண்ட் இருக்கும், அமௌண்ட் ரேஞ்ச் இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறது ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்ல அனௌன்ஸ்மெண்ட், மேபி மண்டே டியூஸ்டேக்குள்ள அது நமக்கு கிடைச்சிரும். நம்ம அப்பா அதை பத்தி பார்க்கலாம். ஓகே, ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கேன். ரைட், ஸோ கிளைண்ட்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இதுதான் எதிர்பார்க்குறாங்க. இதை எப்படி கொடுக்க முடியும், டைம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி கொடுக்க முடியும், கேரண்டீட் சேல்ஸ். கேரண்டீட் சேல்ஸ்ல இப்போ ஒன்றும் இல்லை, உங்க எல்லாரையுமே போயிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு வாயால சொல்லிட்டாலே எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிட மாட்டீங்க. ஆ போங்க சார், பட் சேலரி அங்கிருந்து தான் வரணும். சேலரி மட்டும் வரணும், நான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன்னு ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். ரைட், அது அந்த கூட்டம் ஒரு பத்து இருபது பர்சன்டேஜ்னா பரவாயில்ல, கண்டிப்பா forty to fifty percentage of people அப்படிதான் இருப்பாங்க. இதுக்கு இன்னொரு ஆப்ஷன்ஸும் கமெண்டர்ஸ் சொல்லி நாங்கள் வாலெட்ல இருந்து எடுத்துக்கலாமே சார், சேலரிலேருந்து பிடிச்சிக்கலாமே, எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சுங்க. அதெல்லாம் பாசிபிலிட்டி இல்லைன்றதுனால மட்டும்தான் ஸோ அவங்க அதை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷனை நாங்கள் வச்சிருந்தோம். பட் பர்ச்சேஸ் கூட வேண்டாம், அதுக்கு இன்னும் ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த கூப்பன் இன்கம் அப்படிங்கிற இந்த கான்செப்டை உள்ள கொண்டு வந்திருக்கோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்கள் போடுற இன்கம் உங்களுக்கு உடனே த்ரீ மந்த்ஸ்ல கைக்கு வந்துடும். அதோட ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமும் கண்டிப்பாக கிடைக்கும். ரைட்? ஸோ இது எப்படி நான் இன்னும் சொல்ல போறோம்னா உங்களுக்கு ரொம்ப கிளியரா புரியுற மாதிரி சொல்ல போனோம்னா, நம்ம மெர்ச்சன்டைசர் பிஸ்னஸ் ஒன்று பண்ணோம் இல்லைங்களா, சேம் லுக் லைக் அதே மாதிரி தான் இருக்கும். எங்க மெர்ச்சன்டைசர் பிஸ்னஸ் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான். ரைட்? அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரியா? ஸோ நீங்க கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. ரைட்? உங்களுக்கு நீங்க எஸ்பிஓல கண்டினியூ பண்றீங்களா இல்லையா அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்க. ரைட்? கிளியரா எஸ்பிஓல கண்டினியூ பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ரெகுலராக அந்தந்த பிளான் வைஸ் ஒர்க் வைஸ் நீங்கள் ஏர்ன் பண்ண போறீங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, வித்ராவல் எப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ரீஃபண்டபிள் எப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெயில் ரீஃபண்டபிள் கொடுத்தவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரைட்? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணாங்க அவங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் யாருக்கு ரீஃபண்டபிள் ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக இந்த பிளான் எனக்கு செட் ஆகாது, எனக்கு இந்த பிளான் ஒர்க் எனக்கு புரியல அப்படிங்கிறவங்க, பிளான் கம்ஃபர்டபுளாக இல்லைன்றவங்க, அதையும் தாண்டி என்னால் ஒரு fifteen to thousand to twenty five thousand என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளும் அந்த ரீஃபண்டபிள் லிஸ்ட்குள்ளே தான் வருவாங்க. அவங்க அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். அதை பண்ணா போதும், மெயில் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ரைட்? மெயில் போட்டிங்கன்னா டிலே தான் ஆகும். அதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். அதை பண்ணும்போது இன்னும் குயிக்காக உங்களுடைய டேட்டா, உங்களுடைய டீட்டெயில்ஸ் ப்ராசஸ் ஆகும். ஆகஸ்ட் மந்த்லேயே அந்த பேமெண்ட்ஸ் வரதுக்கான வேலைகள் நடக்கும், இன்னும் பெட்டராக இருக்கும். ரைட்? ஸோ ரீசன்ஸ் அதுதான். ரைட்? எஸ்பிஓக்கு தேவையானது டைம் பர்ஃபார்மன்ஸ். அதை நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும். ப்ரூவ் பண்ணாததுனால தான் இன்னைக்கு ரெண்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே இருக்குது. எஸ்பிஓட ஃபோக்கஸ் மக்கள் பாதிக்கப்படவும் கூடாது, அட் சேம் டைம் எஸ்பிஓ பிஸ்னஸும் பண்ணணும். அதை விட்டுட்டு மக்களுக்கு மக்களுக்குன்னு மக்களுக்காகவே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எஸ்பிஓ பிஸ்னஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு ரெண்டு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டவுட்டா நிறுத்தி இருக்காங்க. இல்ல வேண்டாம், இப்போ வேண்டாம், நீங்க ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த் கரெக்டா ரன் பண்ணுங்க, அந்த டைம் பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா இருக்கு, நீங்க கரெக்டா உங்களால சேல்ஸை கொண்டு வர முடியும், உங்களால நிறைய சேல்ஸை எங்க கம்பெனிங்களுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னா நம்ம அப்போ பார்க்கலாம் அப்படின்றது. ஸோ அப்போ நம்ம அதை அது என்ன தேவையோ அதை பண்ணியே ஆகணும். அதனால முதல்ல இங்க இருக்கிற எல்லாருமே அந்த கம்பெனியில கேரண்டீட் சேல்ஸா மாத்தணும். அதுக்கு என்ன தேவை அதுதான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். ஆல்ரெடியும் அதான் பண்ணோம், இப்போ மறுபடியும் இந்த கூப்பன் ஆப்ஷன் மூலியமாவும் அதை தான் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகே, ஒரு ஃபோர் டேஸ்ல அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன் அது எப்படின்னு. ஸோ அப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கம்பெனியில ஒரு கஸ்டமராகவும் இருக்கணும். ரைட்? அங்க அதன் மூலியமா அவங்களுக்கு தேவையான ஒர்க்கும் பண்ணணும். சரியா? நாம ஒர்க் பண்ற கம்பெனியோட ப்ராடக்ட்ஸை நாமளே வாங்கல, சர்வீஸை நாமளே வாங்கல அப்படின்னா செட் ஆகாது. நம்ம எஸ்பிஓ தான் ஒர்க் பண்றோம், பட் யாருக்காக ஒர்க் பண்றோம்?
அந்த பிஸ்னஸோட சர்வீஸோ ப்ராடக்ட்டோ நாம தான் ஃபர்ஸ்ட் யூஸராக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணும், ரைட்? ஸோ நமக்கு நம்ம யூசர்ஸ் மட்டும் அவங்களுக்கு பத்தாது. ரெண்டு லட்சம் யூசர்ஸ்லாம் பத்தவே பத்தாது. ஒரு எக்ஸாம்பிள் வச்சோம்னா அவங்களுடைய நீடட் வேற, ரைட்? அவங்க அதுக்கேற்ற மாதிரி பெரிய கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம அவ்வளோ பல லட்சம் பேர் உள்ள கொண்டு வர போகிறோம், ரைட்? ஸோ ஜென்ரல் கஸ்டமர்ஸ் அவங்களாம் டேரெக்டாக உங்க மூலியமா வரக்கூடிய ஜென்ரல் கஸ்டமர்ஸ் எப்படி வர போறாங்க, என்ன ஏதுன்றதெல்லாம் உங்க நீங்க ரொம்ப மண்டையை போட்டுலாம் குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கான அந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க் என்னவோ அதை நீங்க மைண்ட்ல வச்சு நீங்க ஒர்க் பண்ணாலே போதும். ஸோ அதை எஸ்பிஓ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எஸ்பிஓ பார்த்துக்கும். ஸோ நீங்க டிசைட் பண்ண வேண்டியது, ஸோ எஸ்பிஓல கண்டினியூ பண்றீங்களா இல்லையா. இதை இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றதுக்கான காரணம் என்ன ஏதுன்னே தெரியாத உட்காந்துட்டு இருக்காதீங்க. எஸ்பிஓ தெளிவா முடிவு எடுத்திருக்கு. ஸோ இங்க ஒரு குறிப்பிட்ட பீப்புளை கண்டிப்பா பிரேக்கப் பண்ணி விடணும் அப்படின்றது. இங்க நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கேன், லோன் வாங்கியிருக்கேன், நிறைய ரீசன்ஸ் சொல்லியிருக்கேன். இவ்வளோ நாளாக அட்ஜஸ்ட் பண்ணி வெயிட் பண்ண சார், ஒர்க்கு கொடுப்பீங்கன்னு தான் பார்த்தோம். கண்டிப்பா நாங்கள் ஒர்க் கொடுக்க ரெடியா இருக்கோம். பட் இந்த ஒரு கண்டிஷன் வைக்கிறதுக்கான ரீசன், ஸோ மறுபடியும் நாங்கள் எங்கே போய் வாங்குறது, சுச்சுவேஷன் அதுதான். ஏன்னா இங்கே இங்கே நடந்திருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் வந்து எஸ்பிஓக்கு என்ன வேண்டுதலா, ஆர்பிஐலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வரணும், ஒரு தேவையே இல்லாத ஒரு டீம் போயிட்டு எஸ்பிஓக்கு அகைன்ஸ்டா அலிகேஷன்ஸ் பாஸ் பண்ணணும், அதுக்கு உட்காந்துட்டு எஸ்பிஓ அது பின்னாடி ஒரு எட்டு மாசமா சுத்தணும். அதனால நம்மளுடைய கிளைண்ட் கம்பெனிலாம் கொஞ்சம் சந்தேகமா இது செட் ஆகுமா ஆகாதா, இவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வருது. உங்களுடைய ஃபியூச்சர் கான்செப்ட் எப்படி, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அப்படி நடக்கும்போது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கு நம்ம கேரண்டீடா ஒரு விஷயத்தை அவங்களுக்கு பண்ணா மட்டும்தான் ப்ரூவ் பண்ணணும். நம்ம கிட்ட இருக்கிற பீப்புளை வச்சு நம்மளால அவங்களுக்கு தேவையான பர் மந்த்து சேல்ஸை நம்மளால அவங்க ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஓகே, ஸோ இங்க இருக்கிறவங்க மட்டும் போதாது, எங்களுக்கு இன்னும் நிறைய சேல்ஸ் வேணுன்ற அந்த டார்கெட்டையும் கொடுத்துருக்காங்க. அதை நம்மளால ரீச் பண்ணியே ஆகணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான முடிவுகள் எடுத்தா மட்டும்தான் அது கரெக்டா போய் சேரும். இல்லைன்னா ரொம்ப உட்காந்து என்ன எப்படி ஏமாத்தலாம்னு பாக்குற ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம்லாம் கண்டிப்பா இப்ப இந்த கண்டிஷன்ல இருக்கவே இருக்காது. ஓடிடுமோ, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நம்ம பே பண்ண அமௌண்ட்டை நம்ம ஒர்க் பண்ணி வாலெட்ல வச்சிருக்கிற அமௌண்ட்டை வாங்கிக்கணும், நம்ம ரிலீவ் ஆயிடலாம், நான் கண்டிப்பா போயிடுங்க. ஏன்னா கரெக்டா ஜென்யூனா ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கண்டினியூ பண்ணுவாங்க எஸ்பிஓல அப்படிங்கிறது. ஸோ நான் கீழே ஒரு போல் கொடுக்குறேன், ரைட்? ஸோ எப்போ கொடுக்குறேன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கொடுக்குறேன். ஓரளவுக்கு ஆடியோலாம் எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த போலை செலக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ எப்பயும் போல வைக்கிறதா நம்ம ஒரு பிளான் கொண்டு வரோம்னா, ஏன்னா எங்கள் பிளான்லலாம் எந்த சொதப்பலுமே இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் டிசைட் பண்ணி பேசி முடிச்சுட்டு டிசைட் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்கோம், ரைட்? இங்கே எது பிரச்சனையா இருக்கும்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ உடனே பண்ணணும், ஆகஸ்ட் மந்தே பண்ணணும்னு சொல்றீங்க இல்லையா? ஆமாம், கண்டிப்பாக ஆகஸ்ட் மந்த்ல தான் பண்ண சொல்லுவாங்க. ஆகஸ்ட் மந்த்ல நாம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி இந்த ரெஃபரல் அந்த ரீஃபண்டபுள் சேலரிலாம் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்போ தான் நம்ம, ஏன்னா ஸ்டார்ட் பண்ண உடனே எல்லாம் இருக்காது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அங்கே பே பண்ண சொல்றது, அங்கே அந்த கூப்பன் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும் உடனே இல்லை. ஏன்னா நம்ம இன்னைக்கு தான் முடிவு பண்ணியிருக்கோம், அதுக்கான வேலைகள்லாம் அவங்க பண்ணணும், அது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் எப்படியா இருந்தாலும் மேபி எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் மந்த் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும், அதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும், ரைட்? ஸோ அது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. அது எப்படின்னா நம்ம மெர்ச்சன்டைசர் கான்செப்ட்ல எப்படி ஒர்க் பண்ணீங்களோ அப்படிதான் அது, ரைட்? மெர்ச்சன்டைசர் கான்செப்ட்ல அந்த இன்கம் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு எப்படி ரிட்டர்ன் கிடைச்சதோ அதே கான்செப்ட்ல தான் இங்கே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எல்லாரும் பண்ணணுன்ற கண்டிஷன் வைக்கிறதுக்கான காரணம் கொஞ்சம் டீமை குறைக்கணுன்றது தான். நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, அது எனக்குமே புரியுது. நேற்றுமே நிறைய நாங்கள் உட்காந்து இதே ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும்லாம் லைவ் பேசியிருந்தோம் கமாண்டர்ஸ் கூட. ஸோ ஆப்ஷன்ஸ் டீமை கம்மி பண்ணுறதுக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை, நிறைய ட்ரை பண்ணியாச்சு. நிறைய ஆப்ஷன்ஸ் யோசிச்சு நம்ம இப்படி பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் டீம் கம்மியாகும். டீம் கம்மியானா மட்டும்தான் நம்மளால எஸ்பிஓன்ற அந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டை கொடுக்க முடியும் கிளைண்ட்ஸுக்கு. கிளைண்ட்ஸுங்க நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல எடுத்துக்கலாம், மறுபடியும் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணலாம், ஃபியூச்சர்ல ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்போதைக்கு நம்ம ஃபியூச்சர்ல எடுக்கிற ஐடியாஸும் கிடையாது. மேபி ஆப்ஷன் இருந்ததுன்னா மேபி கொண்டு வரதுனா அப்போ அப்போ பார்த்துக்கலாம். பட் நமக்கு தேவை ஒரு ஸ்டாண்டர்டா எஸ்பிஓ கொண்டு போனோம்னா கொஞ்சம் டீம் மெம்பர்ஸை கரெக்டான பீப்புள்ஸ் மட்டும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒர்க் பண்றவங்க. எத்தனையோ பேர் எப்படி ஒர்க் பண்றாங்கன்னா எஸ்பிஓல நிறைய ரிப்போர்ட் எடுத்தாச்சு, இந்த சர்வே நிறைய எடுத்தாச்சு. எனக்கு எஸ்பிஓனா என்னன்னு தெரியாதவங்களும் அவ்வளோ ஒர்க் பண்றாங்க. இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்களே, ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் மீனிங்கே தெரியாது அவங்களுக்கு. மேபி ஏன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும், இதுக்குள்ள போகணும், இதை செலக்ட் பண்ணணும், அவங்க அது மட்டும்தான் தெரியும். அதை வச்சுக்கிட்டு நம்மளால வந்து என்ன பண்ண முடியாது, அந்த கம்பெனிக்கு தேவையான கேரண்டீட் சேல்ஸை கொண்டு வர முடியாது. இங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல்ல அந்த அளவுக்கு நாலேஜபிள் பர்சனாக ஒரு ஓரளவுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும், சொல்றதை புரிஞ்சுக்கிற நாலேஜ் இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங் பீப்புள் இங்க கொஞ்சம் பேர் இல்லை. ஒரு thirty to forty percentage people not understanding people தான் எஸ்பிஓ சொல்ற விஷயங்கள். அவங்க எப்படி எஸ்பிஓல ஸ்டாஃபாக இருக்க முடியும்? எல்லாருக்கும் மாசம் பத்தாயிரம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மாசம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க போடக்கூடிய எஃபோர்ட் அப்படிங்கிறது அதிகபட்சம் தேர்ட்டி மினிட்ஸ் பர் வீக், அவ்வளவுதான். தேர்ட்டி மினிட்ஸ் பர் வீக்குக்கு மந்த்லி டென் தௌசண்ட்றதுல ரொம்ப அதிகம். ஆனா ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம் அந்த அப்படின்னா, ஏன்னா நாம லைட்டா சோசியல் மைண்டட், அவ்வளவுதான். எல்லாத்தையும் நாமளே வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு ரீசன் தான். ஸோ டீட்டெயிலாக எல்லா ஆடியோவையும் கேட்டு முடிச்சுட்டு டிசைட் பண்ணி குரூப்புக்குள்ளேயே மாற்றி மாற்றி கத்திக்காதீங்க. விருப்பம் இருக்கிறவங்க கண்டினியூ, விருப்பம் இல்லாதவங்க not continue. Get your refundable and working salary, அவ்வளோதான். ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு பக்கம் பக்கமாக பேசிக்கிட்டு எதுவும் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. அதனால எந்த யூசஸும் கிடையாது. நிறைய யோசிச்சு நிறைய முடிவுகளுக்கு அப்புறம் நமக்கு கம்பெனி ஃபர்ஸ்ட் நிற்கணும், கம்பெனிக்கு தேவையான கிளைண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் ஸ்டாஃப்ஸுங்க. ஸ்டாஃப்ஸுங்களை மட்டும் மெம்பர்ஸை மச்சு மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம மாதம் ஐநூறுரூபா கொடுக்குறேன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த நாலு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு இந்நேரம் ஒரு பெரிய பொருளி போகும். ரெண்டாயிரம் தானே, ரெண்டாயிரம் தானே, அது எப்படி பத்தும், அது எப்படி பத்தும் அப்படின்னு ஒரு பெரிய பொருளி போகும். இதெல்லாம் ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கு, ரைட்? பிரைவேட் லிமிடெட் கம்பெனில ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயர்க்கு இவ்வளோ மெம்பர்ஸ் தான் இருக்கணும், இவ்வளோ டேர்ன் ஓவர் தான் இருக்கணும், நிறைய ரூல்ஸ் இருக்கு, ரைட்? இந்த இந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஒரு அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணணும். எல்லாத்தையும் எஸ்பிஓ பார்க்கணும். பீப்புளை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கம்பெனி க்ரோத் ஆகாது. ஒர்க்கிங் ஸ்டாஃப்ஸை மட்டும் பார்த்தோம்னா கம்பெனி க்ரோத் ஆகுது. ரிஸ்க் எஸ்பிஓ மட்டுமே எப்பயுமே எடுக்கக்கூடாது. ஒரு சில டைம்ல இப்போ லாஸ்ட்டாக இன்னைக்கு ஒரு இமேஜ் கூட வீடியோ கூட பார்த்துருந்தேன் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓல.
ஒரு ஒரு படியாக தாண்டி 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 போகிற மாதிரி ஒரு விஷயங்கள். ஸோ அது நிறைய மேட்ச் ஆச்சு. ரிஸ்க் எப்பயுமே எஸ்பிஓ மட்டும் எடுக்கக்கூடாது, எஸ்பிஓ மெம்பர்ஸும் எடுத்தால் தான் மந்த்லி டென் தௌசண்ட் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. வெறும் வீக்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் நம்மளுக்கு டாஸ்க் இருக்கும். மந்த்லி டென் தௌசண்ட் கேரண்டீடாக கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவ்வளோ சாதாரணமாக கிடைச்சிடாது. அதுக்கான ரிஸ்க் தான் நம்ம இந்த நாலு மாதம் ட்ரைனிங் பீரியட்ல ஒர்க் பண்ணுறதும், நம்ம இப்போ இந்த சுச்சுவேஷனில் மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி அதுலேயும் ஒரு இன்கம் இருக்குது. அது ஒரு பிஸ்னஸாக தான் பண்ண போறீங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த ஃபண்டை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மறுபடியும் மறுபடியும் ஒரு three thousand three thousand earn பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தான். இருந்தாலும் அதையும் அதையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணுன்ற ஒரு கண்டிஷன். இது ரெண்டும் ரிஸ்க். இந்த டூ தௌசண்ட் பர் மந்த் சேலரியும் இந்த ஃபோர் மந்த்ஸுக்கு அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமான அந்த ரிஸ்க்குமே ரெண்டுமே ரிஸ்க் தான். இதை எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இந்த டைமிங்ல எஸ்பிஓவால கண்டிப்பா இந்த எந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்க, இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். அதெல்லாம் இப்போ எஸ்பிஓ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பண்ணவே முடியாது. எங்களுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பேமெண்ட்டை போட முடியும், ரீஃபண்டபிளும் இருக்கிற பெண்டிங் சேலரி தான் போட முடியும். எல்லாருக்கும் உட்காந்துட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு தேவையான அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது. அந்த ரிஸ்க்கை நீங்கள் தான் எடுக்கணும். ரிஸ்க் எடுக்கிறவங்க மட்டும்தான் எஸ்பிஓல இப்போதைக்கு எடுக்கிற ஐடியா. ஸோ இது எத்தனை பேருக்கு எப்படி போய் சேரும் அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். Thank you.